காலிஃப்ளவர் வந்து நம்ம வந்து வேக வைக்கணும். நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு அடுத்து உப்பு போட்டுடலாம். உப்பு வந்து காய் வேகிறப்ப போட்டுட்டோம்னா நம்ம மசாலா தடவுறப்ப போட தேவையில்லை. இப்போ வந்து காலிஃப்ளவரை இதில் போட்டுடலாம். முதலே கொஞ்சம் உப்பு தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா ஊற வச்சிட்டோம்னா அதில் புழு எதுனா இருந்ததுன்னா வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி போட்டு வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி அந்த கொதிக்கிற தண்ணியில் வேக விட்டால் போதும். ரொம்ப அதிக நேரம் வேணாம். இப்போ எடுத்துடலாம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துகிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா மசாலா தடவிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன், கொஞ்சமாக உப்பு. நம்ம காயில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இதை கலந்துருவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். அவ்வளோதான், மசாலா கலந்தாச்சு. இப்போ காலிஃப்ளவரை போட்டுடலாம். அவ்வளோதான், மசாலா கலந்தாச்சு. எண்ணெய் காஞ்சதுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே காலிஃப்ளவரை போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். நல்லா மொறுமொறுப்பாகிடுச்சுங்க. இந்த மாதிரி நிறைய மசால் இல்லாமல் இந்த மாதிரி லைட்டாக செஞ்சால் சாப்பிட்றதுக்கு அந்த காலிஃப்ளவர் டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். அதனால நான் மசாலா கம்மியாக சேர்த்துருக்கேன். நிறைய மசாலா உங்களுக்கு போட்டு நல்லா போண்டா மாதிரி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், அது நம்ம விருப்பம் தான். ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா அந்த காலிஃப்ளவரோட டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துருவோம். சில்லி வந்து நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். இதில் பார்த்திங்கன்னா பாதியை வந்து மஞ்சூரியன் பண்ணிவிட்டு பாதியை வந்து சில்லியாகவே வச்சுக்கலாம். கொஞ்சம் மஞ்சூரியன் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்து இது போல் பொடியாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். அடுத்து ஒரு சின்னதாக கொஞ்சம் குடமிளகாயும் கொஞ்சமாக வெங்காயமும் இது மாதிரி நல்லா ஒரு க்யூப் மாதிரி வெட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். குடமிளகாய் பூண்டெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், கூடவே கொஞ்சம் 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன், அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துடலாம். கூடவே கொஞ்சம் 1 ஸ்பூன் அளவுக்கு கெச்சப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்க மாவை ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சில்லியை சேர்த்துடலாம். நான் பொரிச்ச சில்லியில் பாதியை இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்ருவோம். அப்படியே இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றி விட்ருவோம். அழகாக அப்படியே கொஞ்சமாக எள்ளு மேலே அப்படி அப்படியே போட்டோம்னா சூப்பர், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளோதான்.